ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஸ்கூலில் படித்தவங்க, படிக்காதவங்க எல்லா கேட்டகரியிலையுமே ஏகப்பட்ட ஜாப் ஆஃபர் பண்ணியிருக்காங்க. ஃபுட் அண்ட் அக்கமடேஷனுமே ப்ரொவைட் பண்ணுறாங்க. உங்களுக்கு ஓகேனா நீங்கள் அங்கே போயிட்டு ஸ்டே பண்ணி கூட ஒர்க் பண்ணலாம். ஸோ டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம வீடியோஸ் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்கூல் நேம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அனுகிரகா அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இன்டர்நேஷ்னல் ஸ்கூல் ஓகேங்களா. ஸோ இன்டர்வியூ டேட் கொடுத்துருக்காங்க 8ஆம் தேதி பிப்ரவரி 8 காலையில் 10 மணிக்கு ஸ்கூல் கேம்பஸில் இன்டர்வியூ நடக்கிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ என்னென்ன போஸ்டிங் வேக்கண்ட் இருக்குது அப்படின்னு பாருங்கள். பிஜிடி, டிஜிடி, பிஆர்டி அப்படிக்கு ஆல் சப்ஜெக்ட்ஸ்க்குமே வேக்கண்ட் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. என்ன குவாலிஃபிகேஷன்ஸ் இருக்கணும் அப்படின்னு பாருங்கள். யூஜி அப்படி இல்லைன்னா பிஜி முடிச்சு பிஎட் முடிச்சிருக்கணும். 3 வருட அனுபவம் இருக்கணும். சிபிஎஸ்சி ஸ்கூலில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். எக்ஸலண்ட் கம்யூனிகேஷன் ஸ்கில்மே இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வைஸ் பிரின்சிபல் கேட்டிருக்காங்க. கோஆர்டினேட்டருமே கேட்டிருக்காங்க. பிஜி வித் பிஎட் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 5 வருட அனுபவம் வந்துட்டு சிபிஎஸ்சி ஸ்கூல்லையும் எக்ஸலண்ட் கம்யூனிகேஷன் ஸ்கில்லுமே கேட்டிருக்காங்க. லைப்ரரியனுக்கு வாண்டட் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. பிஎல் அப்படி, அதாவது பிலிப் அப்படி இல்லைன்னா எம் லைப்ரரியன் நீங்கள் வந்து முடிச்சிருக்கணும். 3 வருட அனுபவம் இருக்கணும். கம்யூனிகேஷன் ஸ்கில் இந்த போஸ்டிங்க்குமே கேட்டிருக்காங்க. பிடி ஸ்டாஃப் கேட்டிருக்காங்க. போத் மேல் அண்ட் ஃபீமேல் யார் வேணாலும் அப்ளை பண்ணிக்கலாம். பிபிஎட் அப்படி இல்லைன்னா எம்பிஎட் முடிச்சிருக்கணும். 3 வருட அனுபவமும் கம்யூனிகேஷன் ஸ்கில்மே கேட்டிருக்காங்க. அக்கௌண்டன்ட் கேட்டிருக்காங்க. நீங்கள் பிகாம் அப்படி இல்லைன்னா எம்காம் முடிச்சிருக்கலாம். எக்ஸ்பீரியன்ஸ் வந்து டேலிலையும் எம்எஸ் ஆஃபீஸும் கேட்டிருக்காங்க. டிரான்ஸ்போர்ட் மேனேஜர் கேட்டிருக்காங்க. யூஜி பிஜி என்ன முடிச்சிருந்தாலும் 3 to 5 years வந்து பார்த்தீங்கன்னா மோட்டார் டிரான்ஸ்போர்ட்டில் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கவுன்சிலர் கேட்டிருக்காங்க. பிகாம் அப்படி இல்லைன்னா எம்காம் வித் கம்ப்யூட்டர் நாலேஜோடு இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஃப்ரண்ட் ஆஃபீஸ் எக்ஸிக்யூட்டிவ் கேட்டிருக்காங்க. யூஜி பிஜி முடிச்சு எம்எஸ் ஆஃபீஸ் தெரிஞ்சிருக்கணும். குட் கம்யூனிகேஷன் ஸ்கில் இருக்கணும். இங்கிலீஷ் அண்ட் ஹிந்தி தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. செக்யூரிட்டி கேட்டிருக்காங்க. 10th முடிச்சிருந்தா கூட ஓகே தான். சாரி, 8th முடிச்சிருந்தா கூட ஓகே தான். நல்ல உடல் தகுதியும் எக்ஸ்பீரியன்ஸும் கேட்டிருக்காங்க. சமையலுக்கு மாஸ்டர் கேட்டிருக்காங்க. 5 வருடம் முன் அனுபவம். குவாலிஃபிகேஷன் எதுவுமே மென்ஷன் பண்ணலை. துப்புரவு பணியாளர் எழுத படிக்க தெரிந்தாலே போதும். எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறவங்க அப்ளை பண்ணிக்கோங்க. பேருந்து ஓட்டுநர் கேட்டிருக்காங்க. 5 வருடம் முன் அனுபவம் மற்றும் கனரக வாகனம் ஓட்டுநர் உரிமம் இருக்கணும். ஸோ இந்த போஸ்டிங்க்கு தான் உங்களுக்கு கல்வி தகுதி தேவைப்படாது. பட் எக்ஸ்பீரியன்ஸ் கண்டிப்பாக தேவைப்படும். ஸோ இவங்க சைடில் என்னென்ன டீட்டெயில் நோட் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நோட் பண்ணிக்கோங்க. Food and accommodation will be provided to the out station candidate. So நீங்கள் வெளியூர்லேருந்து போயிட்டு ஸ்டே பண்ணி ஒர்க் பண்ண போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக உணவும் தங்குமிடமும் அவங்க உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுறாங்க ஃப்ரீயாக. ஓகேங்களா? குட் சேல்ரி. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ்க்கு ஏற்ற நல்ல சம்பளம் வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க.
உங்களுடைய ரெஸ்யூம் வந்து அப்லோட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரிஜினல் சர்டிஃபிகேட்டுமே, ஓகேங்களா? ஸோ அவங்களோட மெயில் ஐடி, கான்டாக்ட் நம்பர் எல்லாமே கொடுத்துருக்காங்க. நோட் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? ஸோ எங்கே இருக்குது, எந்த டிஸ்ட்ரிக்டில் இருக்குது அப்படின்னா திண்டுக்கல்ல தான் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்களுடைய கான்டாக்ட் நம்பருமே கொடுத்துருக்காங்க. நோட் பண்ணிக்கோங்க. 7373067405 சொல்லியிருக்காங்க. 405க்கு பதிலாக 401 கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? ஸோ அவங்களுடைய வெப்சைட் அட்ரஸ் கொடுத்துருக்காங்க. www.anugrahaschools.org அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அவங்களோட மெயில் ஐடி அனுக்ரஹா அப்படின்னு போட்டுட்டு aintls@gmail.com அப்படின்ட்டு அவங்களோட மெயில் ஐடி கொடுத்துருக்காங்க. அவங்களே ஆல்ரெடி உங்களை மெயிலும் உங்களுடைய சர்டிஃபிகேட்டுமே அப்லோட் பண்ணுங்க அப்படின்னு சொன்னதுனால நீங்கள் தாராளமாக சென்ட் பண்ணுங்கள். இல்லை டைரக்ட் இன்டர்வியூ 8ஆம் தேதி கூட நீங்கள் போயிட்டு அட்டன் பண்ணுங்கள். நீங்கள் எலிஜிபிள் கேண்டிடேட் அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்துட்டு இந்த ஜாப் கிடைக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் நீங்கள் இந்த ஜாப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இல்லை ஜாப் தேடுறவங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதே மாதிரி ரெகுலர் வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.